Welcome to Aasaan Easy Hindi channel. இன்றைய இறை சிந்தனை பணிவு, அதாவது கீழ்ப்படிதல். பள்ளிகளில் அதிகமாக உபயோகிக்கும் இந்த வார்த்தை கீழ்ப்படிவது என்பது, அதாவது அந்த கீழ்ப்படியும் எண்ணம், பணிவு என்கின்ற அந்த எண்ணம், அந்த விதையானது சிறு வயதிலேயே நம் மனதில் விதைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கீழ்ப்படிதல் என்ற அந்த வார்த்தை அதிகமாக உபயோகிக்கப்படுகிறது. ஆனால் அந்த பணிவு எப்பொழுது வரும் என்றால், நான் எனது என்கின்ற அந்த தன் முனைப்பு, ஈகோ, அது எப்பொழுது நம்மை விட்டு செல்கிறதோ அப்பொழுதுதான் அந்த கீழ்ப்படியும் எண்ணம் நமக்கு வரும். அந்த நான் எனது என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்கு இருக்கும் வரை தன்னுள் இருக்கும் மூச்சுக்காற்றாகிய அந்த ஆன்ம பலத்தை அவனால் உணர முடியாது. ஒரு வேலையை முதலில் நாம் செய்ய தொடங்கினால் பிறரும் அதில் சேர்ந்து கொள்வர். எனவே நாம் ஒரு வேலையும் செய்யாமல் மற்றவர்களை கட்டளையிட்டு கொண்டிருந்தால் எவரும் வேலை செய்ய மாட்டார்கள். எனவே விவேகானந்தர் கூட கூறுகிறார், முதலில் கீழ்ப்படிவதற்கு கற்றுக்கொள், பிறகு கட்டளையிடும் பதவி தானே வரும் என்று கூறுகிறார். கீழ்ப்படியும் குணமுடையோர் பிறரை அதிகாரம் செய்ய மாட்டார்கள். அனைவரையும் அன்போடு பணிபுரிய அழைப்பார்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது போல மகாபிரபுவே அதிகார தோரணை அகற்றி உனது ஆணைக்கு நான் என்றும் அடிபணிய வேண்டும். இறை சக்தியாகிய உன்னுடைய ஆணையை நான் ஏற்று பிறருடன் பணிவுடன் நான் வேலை செய்ய வேண்டும். பிற மனதை புண்படுத்தக்கூடாது. நான் என்ற அந்த அகம்பாவம் என்னுள் வந்துவிடக்கூடாது என்று விடாது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வாழ்க வளமுடன். நன்றி.